மூத்த பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், தமிழகத்திற்கு கல்வி நிதி ஒதுக்காததற்கு மத்திய அரசுக்கு ஓபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம்.
இதற்கான காரணமா வந்து பிரதமர் மோடி சந்திக்க நேரம் கேட்டபோது அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ் என்ற ஒரு தகவலையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா எப்படி மேடம் பார்க்கலாம்?
ஆஹ் அது சரிதான். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சதுல இருந்து இதுவரைக்கும் ஒவ்வொரு முறையும் பிஜேபியை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில தன்னை மீண்டும் அதிமுகவுக்குள்ள சேர்த்து விட்டுருவாங்க, இல்ல தனக்கான ஒரு அரசியல் பாதைக்கு தனக்கா ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சரை என்ஷூர் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அதற்கு அவங்க வந்து எந்த விதத்திலையும் பிஜேபி வந்து அசைஞ்சு கொடுக்கல. கடந்த முறையே வந்து அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடணும்னு நினைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் ராமநாதபுரத்துல இண்டு இண்டிவிஜ இண்டிபெண்டா போட்டியிட வச்சுட்டாங்க. இது எல்லாமே அவருக்கு வந்து இந்த அவரோட ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னில அவருக்கு ஒரு சர்க்கிள், பெரிய சர்க்கிளா தான் அதை பார்க்கணும். இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அறிக்கை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் வந்த போது ஓபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கி கொடுத்திருந்தா இந்த அறிக்கை வந்திருக்காதோ என்னவோ. ஆனா இது வந்து இது வந்து வேகம் எடுக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கடந்த காலத்துல ஓபிஎஸ்னுடைய செயல்பாடுகள் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் இணக்கமாக இருந்தது, பிஜேபியோட இணக்கமாக இருந்தது. இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சு பார்க்கும்போது இது வந்து தொடருமா அப்படின்றது தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொன்னு, இப்போ சமீபத்துல பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேசியது, விஜயோட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சீக்கிரமே, அதாவது எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இல்லை, அதனால ரொம்ப சீக்கிரமே ஏதாவது ஒரு டிசிஷனை வந்து ஓபிஎஸ் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார் அப்படின்னு புரியுது.
ஆம் மேடம், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்லப்படுகிறது. இதனால அவர் வந்து பாஜகவிற்கு இந்த மாதிரியான ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறதா எடுத்துக்கலாமா? அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக கட்சியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கா?
அவ்வளோ சீக்கிரம் விஜய் பக்கம் போயிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் வந்து பிஜேபி ஏதாவது ஒரு வழியில தனக்கான பொலிட்டிக்கல் ஃபியூச்சரை என்ஷூர் பண்ணுவாங்கன்னு தான் அவர் இன்னமும் காத்திருக்காரு. ஏன்னா அவரு அவருக்கு ஆதரவாளர்கள்ங்கிறவங்க ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் தான். அவர் ஆரம்பத்துல இருந்து அவருக்கு பெரிய அளவுல அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களோ அல்லது எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியாளர்களோ யாருமே அவரோட ரொம்ப பெரிய அளவுல இல்லை. ஒரு ஆறு ஏழு பேர் தான் இருக்காங்க நிர்வாகிகளாக இருந்தவர்கள். அது போக தொண்டர்களும் பெரிய அளவில் இல்லை. ஒருவேளை அவருக்கு வந்து தேனி, போடி அந்த பகுதிகளில் செல்வாக்கு இருக்கு இன்னமும், அதே தான் ராமநாதபுரத்துலையும் அவருக்கு கிடைத்த வாக்குகள் எல்லாம். இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது அவர் ஏதாவது ஒரு வகையில முடிவு எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா திரும்பவும் அவருக்கு ஏடிஎம்கேக்குள்ள அவருக்கு இடம் இல்லை அப்படின்றது திரு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தப்பட்டுக்கிட்டே வருது. பிஜேபி ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு பொலிட்டிக்கல் ஃபியூச்சரை என்ஷூர் பண்ணுவாங்க அவர் எதிர்பார்க்கிறாரு. இல்லை அப்படின்னா அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, விஜய் மட்டும்தான். விஜய் கூட கூட்டணி இல்லை வந்து அவரோட கட்சியில போய் இணையிறது, அப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கு அது இடம் கொடுக்கும். அதை அவர் செய்தார்னா அது அவருக்கு அவரோட இனி அவருக்கு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் கிடையாது, அவ்வளவுதான்.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி மேடம்.